கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மீண்டுமாக உங்களை இந்த இடத்திலே சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாங்கள் யோசேப்பின் வாழ்க்கையை நாங்கள் மெடிடேஷனுக்குள்ளாக அஹ், பார்க்க போகிறோம். அஹ், இன்றைய நாளுக்கான தலைப்பு ஃப்ரம் பிட் டு பேலஸ், அதாவது துன்பத்தின் வழியாக சிங்காசனத்துக்கு, துன்பத்தின் வழியாக சிங்காசனத்துக்கு என்ற தலைப்பிலே நாங்கள் யோசேப்பின் வாழ்க்கையை பார்க்க போகிறோம். தலைகளை தாழ்த்தி ஜெபித்து ஆஹ், நாங்கள் கடந்து செல்லலாம். ஆஹ், கர்த்தாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி அப்பா. நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற தியானம் ஆண்டவரே, யோசேப்பின் வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் எப்படி கூட இருந்தீர், அவன் எப்படி ஆண்டவரே அவன் துன்பத்தின் வழியாக சிங்காசனத்துக்கு சென்றான் என்பதை நாங்கள் தியானித்து ஆண்டவரே அப்பா, அதன் மூலமாக நாங்கள் எங்கள் எங்கள் வாழ்க்கையிலே பலன் அடைய கர்த்தாவே அ- அப்பா, அதை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் பிரயோகிக்கவும் எங்களை நீர் ஆண்டவரே வழிநடத்த வேணுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. அடியேனை முற்று முழுதாக சிலுவைக்குள் மறைக்கிறேன், உம்மையே உயர்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருமையான ஒரு அஹ், கதாபாத்திரம், அதாவது அருமையான ஒரு பாத்திரமாக நாங்கள் அஹ், பார்க்கலாம் அஹ், யோசேப்பின் வாழ்க்கையை. யோசேப்பு எப்படி ஆஹ், வேதத்திலே யோசேப்பை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையே நாங்கள் இந்த இடத்திலே ஆஹ், பார்க்க போகிறோம். அவனின் ஆரம்ப நாட்களை பார்த்தீர்களானால் அவனின் வாலிப காலங்கள், ஆஹ், சிறு கு- பராயங்கள் வந்து அவன் ரொம்ப சந்தோஷமான ஆஹ், காரியமாக இருந்தது. ஏனென்றால் ஆஹ், அவன் ஒரு தகப்பனுக்கு பிரியமான ஒரு பிள்ளையாக அவன் இருந்தான் என்பதை ஆஹ், நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஆதியாகமம் முப்பத்தி ஏழு மூன்றிலே பாருங்கள், இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாக நேசித்தான். அவர் தகப்பனுக்கு பிரியமான ஒரு நல்ல பிள்ளை. அவன் அப்படி இருந்த காரியத்தால தான் அவன் வாழ்க்கையில அநேக அஹ், துன்பங்கள், அதாவது தகப்பன் அஹ், ரொம்ப அன்பாக அவனோடு இருந்ததால் தான் அவனுக்கு அநேக பிரச்சனைகள் வந்தது என்பதை நாங்கள் அஹ், பார்க்கலாம். அம், அது யோசேப்பின் வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் யோசேப்புக்கு அஹ், தகப்பன் யாக்கோபின் மகன், யா யாக்கோபிக்கும் ராகேலுக்கும் பிறந்த பிள்ளைதான் அந்த யோசேப்பு. அவனுக்கு பத்து அவனுக்கு முன்பாக பத்து சகோதரர்கள், எல்டர்லி பிரதர்ஸ் டென். அவனுக்கு பிறகு ஒரு ஒரு யங் பிரதர், அதாவது பெஞ்சமின் என்று இவன் வாழ்க்கை இருந்தபோது தகப்பனின் அன்பு காரணமாக தகப்பன் அதிகமாக அவனுக்கு ஆடைகளை உடுவித்து அவனுக்கு ஒரு நன்மைகள் அதிகம் செய்ததினால் ஆஹ், அவரின் அஹ், சகோதரர்கள் என்ன செய்கிறார்கள், ரொம்ப எரிச்சல் படுகிறார்கள். எரிச்சல் பட்டு அவனை ஆஹ், குழியிலே தள்ளி விடுகிறார்கள். குழியிலே தள்ளி அது மட்டுமல்ல, அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவனை விற்று விடுகிறார்கள். ஈஜிப்டுக்கு, அதாவது எகிப்து தேசத்துக்கு போன மீதியானரிடம் ஆஹ் அவனை விற்று விடுகிறார்கள். இதற்கு முன்பாக நாங்கள் பார்த்தோமானால் ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஐந்து ஏழிலே யோசேப்பு ஒரு சொப்பனத்தை காண்கிறான். ஆஹ் யோசேப்பு சொப்பனத்தை காண்கிறான். இந்த அரிக்கட்டுக்கள், எல்லா அரிக்கட்டுக்கள், அங்கே அநேக அரிக்கட்டுக்கள் இருந்தன. அதில் ஒரு அரிக்கட்டு தலை நிமிர்ந்து நிற்க, மற்ற அரிக்கட்டுக்கள் தலை சாய்ந்து நிற்பதாக நாங்கள் அதை வாசித்து பார்த்தால் எங்களுக்கு விவரம் தெரியும். இருந்ததாக ஒரு ஒரு சொப்பனத்தை காண்கிறான். கர்த்தர் சொப்பனம் மூலமாக அவனின் வாழ்க்கையை குறித்து வெளிப்படுகிறார். இவனா என்ன செய்திருக்க வேண்டும்? அதை கர்த்தரிடம் கர்த்தரிடம் அதை கொடுத்து ஜெபித்திருக்க வேண்டும். இவன் என்ன செய்கிறான்? அதை தன் சகோதரர்களிடம், தன் பெற்றோரிடம் அதை அவன் ஷேர் பண்ணுகிறான். அப்படி அவன் ஷேர் பண்ணின நேரத்திலே என்ன நடக்கிறது? அங்குதான் பிரச்சனையே உருவாகிறது. அவர்கள் அவனிலே எரிச்சல் கொள்கிறார்கள். அவனை என்ன செய்கிறார்கள்? அவனை ஆஹ் மீதியானவரிடம் அவனை விற்று விடுகிறார்கள். ஆம், நீங்கள் பார்த்தீர்களா, நாங்கள் இந்த சொப்பனத்தில் மூலமாக நாங்கள் என்னத்தை காணலாம் என்று சொன்னால், ஒரு சொப்பனத்தின் மூலமாக கர்த்தர் அவனுக்கு வெளிப்படுகிறார். அவனின் வாழ்க்கையை குறித்த ஒரு காரியத்தை கர்த்தர் அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். அந்த காரியத்திலே ஆம், ஆண்டவர் அவனை எப்படி உயர்த்துகிறார் என்பதை நாங்கள் அந்த சொப்பனத்திலிருந்து காணலாம். அதே போல்தான் சௌரா சௌரி, எங்கள் வாழ்க்கையிலே கூட கர்த்தர் ஒரு திட்டத்தை எல்லாருக்கும் வைத்திருக்கிறார். ஆண்டவர் வந்து ஒரு நாளும் பாதபட்சம் பார்ப்பவர் அல்ல. எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு, எல்லாருக்கும் காலிங் இருக்குது. எல்லாருக்கும் ஆண்டவர் ஒரு நல்ல பிளானை எங்களுக்காக அவர் வைத்திருக்கிறார். அந்த பிளான், கர்த்தர் கொடுத்த அந்த பிளான் நிமித்தமாகவே எங்கள் வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகள், பாடுகள் வரலாம். அந்த பிளானுக்காக ஆண்டவர் கொடுத்த காலிங்கை நோக்கி நாங்கள் ஓடும் போது எங்களோட வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் வரும். எரிச்சல்கள், பொறாமைகள், ஜனங்கள் தூற்றுவார்கள், ரிஜெக்ட் பண்ணுவார்கள். இப்படியெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எப்படி ஆம் யோசேப்பின் அந்த சொப்பனத்துக்கு எதிராக அவன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ரிஜெக்ஷன், ஒரு ரிஜெக்டட் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட பாத்திரமாக இருக்கிறான். எப்படி சகோதரர்கள் அவனை ரிஜெக்ட் பண்ணுகிறார்கள், அதே போல் தான் எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுக்கும் ஒரு நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அநேகரின் எதிர்ப்புகள் எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்றன என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சில வேளைகளிலே எங்கள் குடும்பங்களிலே கூட எதிர்ப்புகள் ஏற்படலாம். சபைகளிலே கர்த்தரின் ஆஹ் கர்த்தரின் பாதையை நோக்கி ஓடுவதற்கு சபைகள்ல கூட எங்களுக்கு எதிர்ப்புகள் ஏற்படலாம். எங்களை சுற்றி இருப்பவர்கள் மூலமாக எதிர்ப்புகள் ஏற்படலாம். ஆனாலுமோ நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரின் நோக்கத்திலே அவர் எங்களுக்கு கொடுத்த திட்டத்திலே எந்த விதத்திலும் குறைந்து விடாதபடி என்ன பிரச்சனை பாடுகள் வந்தாலும் அதை நோக்கி, கர்த்தரை நோக்கி, அவரை நோக்கி நாங்கள் அவரின் அவர் கொடுத்த அந்த வழியிலே செல்லும் போது நிச்சயமாக நாங்கள் வெற்றியை அடைந்து கொள்ள முடியும். எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு பிளானை வைத்திருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் இதிலுமே இதுல ஒளிந்து போய்விட முடியாது. கர்த்தர் எனக்கு ஒரு பிளான் தரையில் என்று யாருமே சொல்ல முடியாது. கர்த்தர் எங்களை எங்கள் இந்த அண்ட சராசரங்களை படைத்து எங்களை தன் சாயலாக உருவாக்கி எங்கள் தகப்பன் எங்கள் எல்லாருக்கும் ஒரு பிளான் வச்சிருக்கிறார். ஜெரமாயா இருபத்தி ஒன்பது பதினொன்று நீங்கள் பார்த்தீர்களானால், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கும் நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே, சமாதானத்துக்கு உரிய நினைவுகளே. கர்த்தர் எங்களை பற்றி நினைத்திருக்கிறார். உருவாகும் முன்னமே, நீங்கள் உருவாகும் கருவிலே உருவாகும் முன்னமே உங்களை தேர்ந்தெடுத்து அவர் உங்களுக்காக ஒரு பிளானை வைத்திருக்கிறார். அந்த பிளானுக்கு எதிராக, உங்கள் காலிங்குக்கு எதிராக யார் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று கர்த்தரின் வழியிலே நடக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் எங்களை ஒரு சிங்காசனத்திலே வைக்க அவர் எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறார். எதுவுமே சகோதரா சகோதரி சுலபமாக எங்களுக்கு கிடைக்க கிடைத்து விடுவதில்லை. தேவ திட்டம் எங்கள் வாழ்க்கை இருக்குமா நிச்சயமாக அந்த இடத்திலே எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் தான். ஆனாலும் அந்த பிரச்சனைகளை நாங்கள் பொறுமையாய் இருந்து கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாக கர்த்தர் எங்களை சிங்காசனத்திலே வைக்க அவர் போதுமானதா இருக்கிறார். அவரின் பிளானை நாங்கள் செய்து முடிக்க கர்த்தர் எங்களை நிச்சயமாக வழிநடத்த கூடியவராக இருக்கிறார். அதை அது நான் சொன்னது போல ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டை பார்த்தீர்களானால், அந்த வர்த்தகரான மீதியானர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலே இருந்து எடுத்து அவனை இஷ்ட இஸ்மவேலர் கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அந்தோ பரிதாபம் பாருங்க, எவ்வளவு ஒரு பரிதாபமான சூழ்நிலை. அவனுக்கென்று ஆண்டவர் ஒரு எத்தனையோ ஒரு பெரிய ஆஹ் ஒரு காலிங், அவனுக்கான ஒரு ஃபியூச்சர், அவனுக்கான எதிர்காலத்தை கர்த்தர் வைத்திருக்கும் போது ஜனங்கள் இப்படித்தான் எங்களுக்கு எதிராக எழும்புவார்கள். ஆனாலும் நாங்கள் ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, நாங்கள் ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. தேவனின் திட்டத்தோடு நாங்கள் ஓடும் போது கர்த்தர் எங்களை வழிநடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அடுத்ததை பாருங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பது இப்படியாக சொல்கிறது. தேவனுக்கு எதிராக பாவம் செய்வது எப்படி என்று யோசேப்பு ஒரு இடத்திலே அவன் ஆஹ் தீர்மானம் எடுப்பதை நீங்கள் காணக்கூடியதா இருக்கும். மீதியானரிடம் விற்கப்பட்ட யோசேப்பை கொண்டு போய் என்ன செய்கிறார், அவன் கொண்டு போய் ஈஜிப்திலே அவன் போத்திபார் ஆஹ் போத்திபாரின் அரண்மனையிலே அவனை விற்று விடுகிறான். அவன் அந்த இடத்திலே ஆஹ் கர்த்தரின் வேதத்திலே பார்த்தீர்களானால் கர்த்தர் அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான். ஏனென்றால் கர்த்தர் அவனோடு கூட இருந்தான். அவன் போய் அவன் கர்த்தருக்கு பிரியமான வழியிலே அவன் நடந்ததினால் கர்த்தர் அவனோடு கூட இருந்தான். அதனால் அவன் காரிய சித்தி உள்ளவனாயிருந்தான் என்று வேதம் சொல்கிறது. அப்படி அவன் அந்த போட்டிபார் அரண்மனையிலே அவன் இருந்த போது அந்த போத்திபாரின் மனைவியானவள் என்ன செய்கிறாள்? அவனை ஒரு தகாத செயலுக்காக அழைக்கிறாள். தன் இச்சைகளுக்கு உடன்படும்படியாக அவளை அவனை அவள் அழைக்கிறாள். ஆனாலோ அவன் வைராக்கியம் உள்ளவனாக இருந்தான். அவன் என்ன செய் சொல்லுவான்? தேவனுக்கு எதிராக நான் பாவம் செய்வது எப்படி? இவ்வளவு காரியங்களை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், இவ்வளவு நன்மைகளை கொடுத்திருக்கிறார், நான் தேவனுக்கு எதிராக பாவம் செய்வது எப்படி? இதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா யோசேப்பு ஒரு உண்மையும் உத்தமம் உள்ள ஒரு ஊழியக்காரனாக அங்க போத்திபாரின் மாளிகையிலே அந்த போத்திபாருக்கு அவன் உண்மையும் உத்தமம் உள்ள ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறான் என்பதை காணலாம். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு இன்டெகிரிட்டி, கர்த்தருக்கு உண்மை உள்ளவனாக இருக்கிறான் என்பதை நாங்க பாருங்க. அவன் கர்த்தருக்கு எதிராக நான் எப்படி பாவம் செய்வேன்? அவன் விலக்கி அந்த பாவத்தை விலக்கி ஓடுவான். எவ்வளவு வைராக்கியம் உள்ளவன் என்று பாருங்க. அவன் நினைத்திருந்தால் அவளுக்கு உடன்பட்டிருக்கலாம். அவளுக்கு உடன்பட்டிருந்தால் அவனுக்கு கிடைத்த அந்த இடத்திலே கிடைத்து கொண்டிருக்கிற நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை அவள் அவனுக்கு செய்திருப்பாள். ஆனாலோ அவன் முடிவெடுத்தான், நான் அரண்மனையை விட நான் நான் சிறைக்கு செல்ல தயாராக இருக்கிறேன். ஏன்? அவன் கர்த்தரில் வைராக்கியம் கொண்டவனாக இருந்தான். அதே போல்தான் சகோதர சகோதரி, எங்களை சூழ்ந்திருக்கும் காரியங்கள் எல்லாம் வந்து எதுவுமே சரியாக இல்லை, சரியான வழியிலே எங்களை நடத்துவதில்லை. பாவம் நிறைந்த உலகத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நாங்கள் ஒன்றை நினைக்க வேண்டும், என் கர்த்தர் என்னை பார்க்கிறார். என் ஆக்ஷன்ஸ், நான் செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் என்னோடு நான் செய்வதை அவதானித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அழகான கண்கள் என்னை கண்டு கொண்டு இருக்கின்றன. அந்த பயம் எங்களுக்குள் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு முதலாவது பயப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு பயப்பட வேண்டும், மனைவி கணவனுக்கு பயப்பட வேண்டும். ஒருவர் ஒருவர் இல்லாத சூழ்நிலைகளிலே அதை தப்பாக பயன்படுத்தி அந்த குடும்ப உறவு அது முறிக்கப்பட்டு விடக்கூடாது. எப்போதும் இன்டெகிரிட்டி, உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனாக யோசேப்பு இருந்தான். அதே போல நாங்களும் எங்களோட வாழ்க்கையில கடவுளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், வீட்டுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், வேலை செய்பவர்கள் எங்களை எம்ப்ளாயருக்கு நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், சபையிலே நாங்கள் எங்கள் மேய்ப்பனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், கர்த்தர் கொடுத்த வேலைக்கு நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் ஆண்டவர் சொல்வார், உண்மையும் உத்தமம் உள்ள என் ஊழியக்காரன் நீ என்னோடு பிரவேசி என்று. கர்த்தரிடமிருந்து அந்த ஒரு சர்டிபிகேட் கிடைக்க வேண்டுமானால் எல்லா இடத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும். சில வேளைகளிலே நாங்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்ற நினைத்து அநேக காரியங்கள் செய்யும் போது என்ன செய்கிறோம்? நாங்கள் குழியிலே தள்ளப்பட்டு விடுவோம். சோ சகோதரா சகோதரி, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு வைராக்கியத்தோடு இருங்கள். கர்த்தருக்கு கர்த்தருக்கு வைராக்கியமாக நான் நிற்பேன். எனக்கு சிம்மா சிங்காசனத்துக்கு சான்ஸ் இருந்தாலும் நான் அதற்காக கர்த்தரை விட்டு கர்த்தர் கர்த்தரை விற்று நான் அந்த சிங்காசனத்தை பெற்றுக்கொள்ள மாட்டேன். அவன் பாருங்க, அவனுக்கு அந்த சிங்காசனத்துக்கு சான்ஸ் இருந்தும் அவன் சிறைச்சாலைக்கு செல்கிறான், செல்ல தயாராக போகிறான். ஏனென்றால் கர்த்தருக்குள் வைராக்கியமாக இருக்கிறான். சோ நாங்கள் அதை எங்கள் வாழ்க்கையிலே எப்போதும் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.
ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது மூன்றை பா ரெண்டை பார்த்தீர்களானால், கர்த்தர் யோசேப்புடன் இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். அவன் சிறைச்சாலைக்கு தள்ளப்படுகிறான். ஆனால் சிறைச்சாலையில் கூட அங்கு இருக்கும் பிரதானிகளின் கண்களிலே அவனுக்கு தயவு கிடைத்தது. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். கர்த்தர் ஏன் யோசேப்போடு கூட இருந்தார்? அவன் ஒரு உண்மை முத்தம் உள்ள ஊழியக்காரனாக கர்த்தருக்கு இருந்தார். சோ எங்களோட வாழ்க்கையில கூட அவன் எப்படி பாவத்தை கண்டு ஆஹ் விலகி ஓடினானோ அதே போல சகோதரா சகோதரி எங்கட வாழ்க்கையில கூட அநேக காரியங்கள் வரலாம், எங்கள் ஃபியூச்சர்ல வரலாம், வந்து கொண்டிருக்கலாம். அவற்றை கர்த்தருக்காக நாங்கள் விட்டு விலகி ஓடும் போது கர்த்தர் நிச்சயமாக எங்களுக்கு கொடுத்த காலிங்களை எங்களை நடத்தி சிங்காசனத்திலே வைக்க கர்த்தர் ஒருவர் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறார். சிறைச்சாலையிலே அவன் இருந்த போது கூட, அவன் சிறைச்சாலையில் இருக்கிறான், அவன் தனியே இருக்கவில்லை. ஏன்? கர்த்தர் கூட இருந்தார். எப்படி கர்த்தர் கூட இருந்தார்? வேதத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். எங்கள் வாழ்க்கையில கூட சிறைச்சாலையாக அநேக காரியங்கள் ஒரு சிறையை போல நாங்கள் இருக்கிறோம். எப்படி பயத்திலே ஒரு சிறை, சிறைச்சாலை போல எங்கள் வாழ்க்கை ஒரு பயத்திலே இருக்கலாம். கடன் தொல்லையிலே நாங்கள் சிறைப்பட்டு இருக்கலாம். ஒரு நோய்வாய்ப்பட்டு நாங்கள் அதிலே சிறைப்பட்டு இருக்கலாம். அல்லது எங்கள் வாழ்க்கையிலே பைனான்சிலே ஒரு பெரிய மடிவுக்குள், ஒரு தரித்திரத்துக்குள் நாங்கள் சென்று கொண்டிருக்கலாம். என்ன சிறை சிறையிலே நாங்கள் அடைக்கப்பட்டிருந்தாலும், எப்பாவ காரியங்களிலே சில வேளைகள் ஒரு பாவ காரியத்திலே விழுந்து அதிலிருந்து வெளியிலே வர முடியாதபடி நாங்கள் சிறையிலே இருக்கலாம். என்ன சிறை காரியமாக இருந்தாலும் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை விடுவித்து எடுக்க, வெளியில் எடுக்க கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். அதற்கு நாங்கள் எங்களை விட்டு கொடுக்க வேண்டும். கர்த்தர் எங்களை வெளியிலே எடுப்பதற்கு, அந்த சிறையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு நாங்கள் எங்களை விட்டு கொடுக்க வேண்டும். எந்த சிறை காரியமாக இருந்தாலும் நாங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக எப்படி கர்த்தரின் கண்கள்ல யோசேப்பின் கர்த்தரின் கண்கள்ல யோசேப்புக்கு எப்படி தயவு கிடைச்சதோ அதே போல எங்கட வாழ்க்கையில நாங்கள் போற சிறை காரியங்கள் இருந்து நிச்சயமாக எங்களுக்கு தயவு கிடைக்கும். கர்த்தர் எங்களை வெளியில் எடுப்பார். எப்படி? கர்த்தரோடு நாங்கள் ஓடும் போது, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை விட்டு நாங்கள் வெளியில் வந்து காரியங்களை செய்யும் போது நிச்சயமாக ஆண்டவர் எங்களை வழிநடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். சோ எங்களோட வாழ்க்கையில என்ன சிறை காரியங்களுக்குள்ளால் நீங்கள் போய்கொண்டிருந்தாலும் தேவனையே நம்புங்கள், அவருக்காக காத்திருங்கள். அவற்றை டைம் வரும். அந்த டைம் வரும்போது நிச்சயமாக வெளியிலே எடுத்து கர்த்தர் உங்களை சிங்காசனத்திலே வைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அப்படி ஒரு நேரம் யோசேப்புக்கு வந்தது. பாருங்க, அவன் சிறைச்சாலையில இருந்த போது கூட அவன் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களைத்தான் செய்தான். ஞானமுள்ளவனாக இருந்தான், அநேக காரியங்களை செய்தான். ஆண்டவரின் நேரம் வந்தது. அப்படி ஒரு நேரம் வரும்போது அவன் உயர்த்தப்பட்டான். நாற்பத்தி ஒன்று ஆதியா நாற்பத்தி ஒன்று நாற்பதை பாருங்கள். நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய், உன் வாக்கின்படி என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். ஒரு நேரம் வந்தது. அவன் சிறைச்சாலையில இருந்த போது, அநேக பாடுகளுக்குள்ளால் சென்ற போது கூட வைராக்கியமாயிருந்தான், கர்த்தருக்காக ஓடினான், கர்த்தருக்காக வேலை செய்தான். அப்படி அவன் வேலை செய்த போது அவனுக்கான நேரம் வந்தது, கர்த்தர் உயர்த்தி சிங்காசனத்திலே வைப்பதற்கு. அவன் அந்த ஈஜிப்ட் தேசத்திலேயே பிரதானியாக உயர்த்தப்படுகிறான். இப்ப பாருங்க சகோதர சகோதரி, அவன் சிறையிலே இருந்த காலங்கள் எத்தனை, குழியிலே இருந்த காலங்கள் எத்தனை, எத்தனை குற்றச்சாட்டுகள், ஆஹ் செய்யாத பாவத்துக்காக செய்தான் என்று சொல்லி அவனை குற்றச்சாட்டப்பட்டான், ரிஜெக்ட் பண்ணப்பட்டான், எவ்வளவு பாடுகள். ஆனாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருந்தது. ஏனென்றால் கர்த்தர் அவனுக்காக ஏ ஆரம்பத்திலே ஒரு நல்ல பிளான் வச்சிருந்தார். பாருங்க, அந்த பிளானுக்கு ஏற்றபடி அவன் ஓடினான். அவன் இவ்வளவு பாடுகளுக்குள் சென்ற போதும் கூட அவன் கர்த்தரை விட்டு விலகி ஓடவில்லை, கர்த்தரோடு ஓடினான். அப்படி ஓடினால்தான் அவனால் அந்த சிங்காசனத்தை, அந்த பரிபூர்ணத்தை அவன் பெற்றுக்கொள்ள கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்ல பாருங்க, எங்களோட வாழ்க்கையில அநேகர் வந்து போவார்கள், தே விசிட். ஆண்டவர் ஒருத்தர் தான் எங்களோட வாழ்க்கையில நிலைத்திருக்கிறவர். ஆனால் எத்தனை துரோகங்கள் எங்கள் வாழ்க்கையில நடக்கின்றது. நீங்கள் அப்படியான ஒரு ஃபீலிங்ஸுக்களால் சென்று கொண்டிருப்பீர்கள். சில வேளைகளிலே கணவனை நம்பி கரம் பிடித்து ஓடும் கணவன் உங்களோடு முடிவு பரியந்தம் இருப்பார் என்று நினைத்து உங்கள் வாழ்க்கையை கொடுத்திருப்பீர்கள். அறவாசிலே கணவன் உங்களை விட்டு வேறொரு பெண்ணிடம் ஓடி இருக்கலாம். ஆஹ் துரோகம், ரைட்? அதே போல அதே போல கணவன் மட்டுமல்ல, மனைவி கூட ஒரு கணவனுக்கு அப்படி ஒரு துரோகத்தை செய்திருக்கலாம். அப்ப எங்கள் நாங்கள் நம்பி இருந்தவர்கள் எங்களை கைவிட்டு இருப்பார்கள். பிள்ளைகள் பிள்ளைகள் முடிவு பரியந்தம் எங்களை பார்ப்பார்கள் என்று நாங்கள் நினைத்திருப்போம். ஆனால் அவர்கள் கூட எங்களை இடையிலே கைவிட்டு அவர்கள் அவர்களுக்கான வழியை பார்த்து சென்றிருப்பார்கள். இப்படி எங்கள் வாழ்க்கையில அநேக துரோகங்கள் தான், ரைட்? ஆனாலும் பாருங்க, யோசேப்புக்கும் அதுதான் நடந்தது. சகோதரர்கள், இத்தனை சகோதரர்கள் இருந்தும் அவர்கள் துரோகம் தானே அவனுக்கு செய்தார்கள். அவனை விட்டு விட்டு அவன் வாழ்க்கையே அவன் இனி எழும்ப மாட்டான். அந்த எரிச்சல், ஏன் எரிச்சல், பொறாமையினால் காரியங்கள் அவனை அப்படி செய்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் அவனை உயர்த்தினார். அவன் அந்த உயர்த்தப்பட்ட இடத்திலே அவன் என்ன செய்கிறான்? மன்னிப்பின் பாத்திரமாக இருக்கிறான். ஆதியாகமம் ஐம்பது இருபதை பாருங்கள். நீங்கள் தீமை நினைத்தீர்கள், தேவன் அதை எனக்கு நன்மையாக மாற்றினார் என்று பார்க்கிறோம். ஆம், பிரியமான சகோதரா சகோதரி, ஆஹ் ஜோ யோசேப்பின் ஒரு அருமையான ஒரு ஒரு குணாதிசயத்தை பார்க்கலாம், மன்னிப்பின் காரியம். உங்களோட வாழ்க்கையில கூட இப்படியான காரியம் நடந்திருந்தால் மன்னித்து விடுங்கள். என்றால் நிச்சயமாக கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். மனுஷர்கள் உங்களை தூற்றலாம், போற்றலாம், துரோகம் செய்யலாம், நோ நீங்கள் நொந்து போயிருக்கலாம் அப்படி ஒரு பாதைக்குள்ளால் சென்றிருந்தால். ஆனாலுமோ அதை இருதயத்திலே வைத்து அதை ஒரு வக்கிரமாக நினைத்து நீங்கள் துன்பப்படாதபடி மன்னித்து விடுங்கள். என்றால் கர்த்தருக்கு தெரியும் உங்கள் இருதயம், அவர் உங்களை உங்களை வழிநடத்த அவர் போதுமானவர். பாருங்க, அவனுக்கு எதிராக எல்லா காரியங்களையும் செய்த அந்த சகோதரர்களை அவன் என்ன செய்கிறான்? மன்னித்து விடுகிறான். ஒரு அருமையான பாத்திரம் அல்லவா?
அ- அதே போல்தான் இயேசுவை போல இந்த உலகத்துக்கு எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அஹ், வாய்ப்பேசாத ஒரு ஆட்டுக்குட்டி போல அந்த அடிக்கப்பட்டார். அந்த தேவன், அந்த அருமையான அந்த தேவன் அடிக்கப்பட்டார். அப்போது கூட கர்த்தர் எவ்வளவு ஹம்பிளாக, எவ்வளவு ஒரு மன்னிப்பின் பாத்திரம், அன்பின் பாத்திரம் என்று பாருங்க. அவர் சொல்லுவார் அந்த சிலுவையிலே, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், அறியாமல் செய்கிறார்கள். உங்களுக்கு எதிராக எழும்பினவர்கள் கூட உங்களுக்கு அறியாமல் செய்திருக்கலாம். அஹ் அநேக நோய்வாய்ப்பட்டு நீங்கள் அநேக காரியங்கள் நொந்து போயிருக்கலாம், அப்படி செய்து விட்டார்களே என்று மன்னித்து விடுங்கள். கர்த்தர் உங்களை வழிநடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆஹ் பாருங்கள், அடுத்ததாக யோசேப்பை பற்றி எவ்வளவு- என்ன சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டிலே, யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊ- ஊற்றண்டையில் உள்ள கனி தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். யோசேப்பு யாராக இருக்கிறான்? ஒரு கனி தரும் கொடியாக, ஒரு கனி தரும் செடியாக இருக்கிறான். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரம். சோ சௌரா சௌரி அநேக காரியங்கள் அவன் கனிதரும் செடியாக இருந்தான் என்பதற்கு யோசேப்பு, அஹ், யாக்கோபு தான் இதை சொல்லுகிறார். நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டிலே யாக்கோபு சொல்லுவார், அவன் ஒரு கனிதரும் ஆஹ், செடியாக இருக்கிறான், அவன் வாழ்க்கை இருக்கும் என்பதை அங்கே அவர் அவர் சொல்லுகிறார். தகப்பன் அவர் ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறார். எங்கள் வாழ்க்கையில் கூட சௌரா சௌரி அநேக காரியங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அஹ், அநேக வேதனைகள், துன்பங்கள், பாடுகள் எதுவாக இருந்தாலும் யோசேப்பு போன பாதைகளை பாருங்கள். அவன் கர்த்தரோடு நிலைத்து வைராக்கியத்தோடு இருந்தபோது அவன் குழியிலே இருந்து சிங்காசனத்துக்கு உயர்த்தப்பட்டான். எங்கள் வாழ்க்கையில் கூட அநேக பாடுகள், பிரச்சனைகள், சிறைகள், பயங்கள், வேதனைகள், துன்பங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலும் நாங்கள் கர்த்தரை நம்பி இருக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் எங்களை உயர்த்த அவர் ஒருவரே எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறார். இந்த மெடிடேஷன் உங்களுக்கு ஒரு பல பலத்தை கொடுக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நாங்கள் கண்களை தலைகளை தாழ்த்தி நாங்கள் ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த அருமையான மெடிடேஷன் ஊடாக நீர் எங்களோடு பேசியதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். எப்படி யோசேப்பின் வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் கூட இருந்தீரோ, அதனால் அவன் எப்படி காரிய சித்தி உள்ளவனாக இருந்தானோ, அதே போல கர்த்தாவே உங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன பாடுகள் பாதைகளுக்குள் போனாலும் கர்த்தர் தாமே அவர்களோடு கூட இருந்து நீர் அவர்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இதை கேட்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஐயா, நீர் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all.